காயத்ரி, ஒரு சமூக ஆர்வலராக நான் உங்களை வரவேற்கின்றேன். உங்கள்கிட்ட நான் இப்போ கேட்க போன்ற கேள்வி, ஒரு கல்வியாளர்கிட்ட அடுத்த கேள்வி நமக்கு இருந்தாலும் கூட முதல் கட்டமாக சிறுவைகுண்டத்தின் பகுதியிலிருந்து தான் நீங்கள் சென்னையில் இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகின்றேன். திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பித்து செய்துங்கநல்லூர்லேருந்து ஆழ்வா திருநெல்வேலி, புதுக்குடி, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீவைகுண்டம், மணத்தி, குறும்பூர், ஆத்தூர், பொறையூர், அப்படி வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் அழிந்து போன நிலையிலே மக்கள் வாழ்வாதாரம் போயிருக்கின்றது. குறிப்பாக சிறுவைகுண்டத்திலிருந்து எல்லா வாகனங்களும் உள்ளே செல்கின்ற பெரிய பாலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30 அடி 40 அடி தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதெல்லாம் இணைச்சி சொல்லுங்கள், உங்கள் உறவுகள் அங்கே இருந்திருப்பார்கள், என்ன தகவலை பதிவு செய்கிறீர்கள் காயத்ரி?
முதல் முதல்ல நான் வந்து ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சேர்ந்தவ. அதை எனக்கு பார்க்கும்போது அந்த 2 நாள் வரைக்கும் அங்க இருக்கிற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியல. வருத்தத்தோட பதிவு செய்யறேன். ஒரு சாமானிய மனிதன் வந்து என்னால என்ன செய்ய முடியும், இது வந்து விதி, இது வந்து கடவுள் நம்மளை இப்படி வச்சுட்டான் அப்படிலாம் நம்ம புலம்பலாம். ஆனா சீஃப் செக்ரட்டரி அவர்கள் இந்த மழை பெஞ்சு முடியும் போது சொல்றாரு, இவ்வளவு மழை பெஞ்சிருச்சு, அரசு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அரசு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவர்கள் சொல்லக்கூடாது. அது சாமானிய மனிதன் எதிர்பார்க்கவே இல்லை. அரசியலுக்காக அவர்கள் என்ன வேணா பேசலாம். நான் அந்த ஊர், நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க, அந்த பாலத்தை பத்தி சொன்னீங்க. 1992ல இதே போல தாமிரபரணியில மிகப்பெரிய வெள்ளம் வந்திருக்குது. அப்பெல்லாம் எந்த சேதமுமே அங்க இல்ல. நான் அப்ப பள்ளிக்கூட பருவத்துல இருந்திருக்கிறேன். அதே பாலத்துல உட்கார்ந்து கைய நீங்க விட்டீங்கன்னா தண்ணி தொடர அளவுக்கு தங்க தண்ணி வந்திருக்குது.
கண்டிப்பா.
ஆனால் எந்த கரையும் உடையவில்லை, கருங்குளம் பாதிப்பாகல, செய்துங்கநல்லூர் பாதிப்பாகலை.
எஸ் எஸ்
அதை தாண்டி போகிற ஆழ்வார் திருநகிரியோ தெந்திரிப்பேரையோ ஏரலோ முக்கானியோ புன்னக்காயலோ எங்கேயுமே பாதிப்பாகல.
கரெக்ட்.
1992ல இவர்கள் வரலாற்றை எடுத்து பார்த்துக்கிட்டோம். அவங்க வந்து மிக்ஜாம் புயலோடையும் இங்க இருக்கக்கூடிய 2015ல செம்பரம்பாக்கம் தண்ணி வந்து மேன் மேடுன்னாங்க. அப்ப இது என்ன மேடுன்னு நான் கேக்குறேன். ஏன்னா 1992ல ஏன் அந்த பிரச்சனை வரல அப்படின்னா, கரைகள் மராமத்து செய்யப்பட்டு தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டது. இன்னைக்கு ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ளார 3 பகுதியில கரை உடைஞ்சு தண்ணி போனதுதான். நீங்க வந்து சென்னையோடைய தண்ணியையும் ஊர்கள்ல சவுத்துல வரக்கூடிய தண்ணியும் கம்பேர் பண்ண முடியாது. எவ்வளவு மழை பெய்தாலும் போய்கிட்டே இருக்கும். அங்க வந்து எந்த ஆக்கிரமிப்பும் பெரிய அளவுக்கு கிடையாது. ஆனால் இந்த தடவை இவ்வளவு பெரிய இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணமே எல்லா இடங்களிலும் குளங்களும் தாமிரபரணி வரக்கூடிய இடங்கள்ல உள்ள கரைகளே உடைஞ்சதுதான் முக்கியமான இங்க காரணம் அப்படின்னு நீங்க பாக்கணும். ஸ்ரீவைகுண்டத்துல 3 இடத்துல மிகப்பெரிய அளவுல உடைப்பெடுத்து கோர்ட்டுக்கு பின்னால, சிவன் கோயிலுக்கு பின்னால, முருகன் கோயிலுக்கு இந்த சைட்லன்னு சொல்லிட்டு ஒரு 3 இடங்கள்ல பாலத்திற்கு பக்கத்துல அப்படி வந்து உடைப்பெடுத்து ஊருக்குள்ள தண்ணி போச்சு. இவங்க 90 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுனால ஊருக்குள்ள தண்ணி நிக்கல. இதை நாம இந்த வித்தியாசத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். சென்னைக்கும் ஊருக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
இந்த இடத்துல 2 நாட்கள் 3 நாட்கள் வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் போகவே இல்லை. நீங்க அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவர்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டுன்னு வரோன்றாங்க. ஒரு கட்டுப்பாடு மையம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கட்டுப்பாடு மையத்துல அமைச்சர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா எங்க நீங்க தேடி கண்டுபிடிக்க சொல்லுங்க பாப்போம்.
ம் ம்
அப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும் செய்தியில வந்ததுன்னா, ஏன்னா என்னுடைய ஊர், என்னுடைய சொந்தங்கள் அனைத்தும் அங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
நீங்க பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் தெந்திரிப்பேரை மத்த எல்லா இடங்கள்ல இருந்தும் துண்டா தனியா நிக்குது.
எஸ்
ஏரலுக்குள்ளார இன்னும் நீங்க போக முடியல. மாங்கொட்டபுரம், மங்களக்குறிச்சி, பெருங்குளத்துல ஆறு உடைஞ்சு ஊருக்குள்ள தண்ணிங்க. கீழ்படாகையா இருக்கட்டும், பேரூர், காடு வெட்டி, இந்த ஊரெல்லாம் இவங்களுக்கே முதல்ல பாதி பேருக்கு தெரியுமான்னு தெரியல.
எஸ்
நான் ஒரு 3 நாட்கள் முன்னா அப்ப கூட சொன்னாங்க, எங்களுக்கு இன்னும் சாப்பாடு வரல, நீங்க ஏதாவது ஒரு அமைப்பிட்ட சொல்லி சாப்பாடு அந்த கிடைச்ச கொஞ்ச நேரத்துல உள்ள சிக்னல்ல கடகடன்னு மெசேஜ் அனுப்புறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு வசதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவிற்கு
சொல்லுங்க காயத்ரி, சொல்லுங்க.
அப்படிங்கிறத நாம பாக்குறோம். சார். ஆக்சுவலி அத நம்ம வந்து அந்த ஸ்ரீவைகுண்டத்துக்கும் புதுக்குடியில நீங்க நடந்த விஷயத்த தொலைக்காட்சி மூலமா நம்ம எல்லாருமே பார்த்தோம். அங்கேயும் உதவிக்கு வந்தது பப்ளிக் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சரி
அதே மாதிரி தென்திரிப்பேரைக்கு நடுவுல வந்து ஒரு 4 ஆம்னி பஸ் மாட்டிக்கிட்டு எங்கேயும் போக முடியாம அங்கேயும் உதவிக்கு வந்தது பொதுமக்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நான் வந்து போன் பண்ணி சொன்னேன், இங்க வந்து இளவரசர் வந்தாரு என் கூட அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சாமானியன் சொல்றான், ஒரு கவுன்சிலர் கூட எங்க ஏரியாவுக்கு வந்து பார்க்கல அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு சாதாரண மனிதனாக அப்ப இந்த நாட்டுல வாழ்றதுக்கு நமக்கு தகுதி இல்லாம போயிடுச்சான்னு யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப படைபலம் இருக்கணும், பணபலம் இருக்கணும், இல்ல நீங்க ஒரு பெரிய பிரபலமா இருக்கணும். அப்படி இருந்தா உங்களுக்கு வந்து கூட வந்து பாப்பாங்க, எல்லாமே செய்வாங்களா? அப்ப சாதாரண மனிதனுடைய நிலைமை என்னன்னு நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி நீங்க நெல்லையில பாத்திருப்பீங்க, ஒரு பிணம் வந்து மிதந்து அதை எடுக்க கூட இல்லாம ஒரு மனிதன் கையில புடிச்சு இழுத்துட்டு ஓரத்துல கொண்டு போட்டது. இது மாதிரி தமிழகத்துல இதற்கு முன்னாடி எங்கேயாவது நடந்திருக்கான்னு பாருங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கடந்த ஆட்சியில 11 வாங்கினோம், அதுல திருநெல்வேலியும் ஒண்ணு.
சொல்லுங்க. ம் கண்டிப்பா. ம்
80% வேலை வந்து 2020க்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
ஆ ம்
ஏன்னா நாங்க அவ்வளவு அடிக்கடி அந்த அந்த இடத்துக்கு நாங்க வந்து ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், போய் வந்துகிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு 20% பணியை 3 வருஷமா முடிக்காம அதனாலதான் இன்னைக்கு பெருமளவு நெல்லையில உள்ள பழைய பஸ் ஸ்டாண்டு, நெல்லையில இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் ரோட்ல எல்லாம் தண்ணி நின்னதுக்கு பெரும் காரணம் அதுதான்.
ம் சரி
இன்னைக்கு ஹாப்பி ஸ்ட்ரீட் கொண்டாடுறதுல காமிக்கிற இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்க இருங்காட்டுக்கோட்டையில இருக்கும் பொழுதும் மெயின் ரோட்ல இத car race பண்ணணுன்றதுக்கு உள்ள விஷயத்த இந்த மக்களுக்கு நிவாரணத்துக்கு வந்து எந்த அளவிற்கு பாருங்க. நான் சர்டிபிகேட், என்னோட சர்டிபிகேட் தொலைஞ்சு போச்சு, நானே வெப்சைட்ல போய் அப்லோட் பண்ணிக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் இவங்க வந்து அனுப்பி வைப்பாங்களா? ஏன் அது அந்தந்த இடங்கள்ல முகாம் போட்டு அங்க அதிகாரிகளை உட்கார வச்சு அடுத்த நாள் அந்த பிள்ளைகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுல நீங்க பாருங்க, ஒரு பர்த் சர்டிபிகேட்ல இருந்து அவர்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல இருந்து ஸ்கூலு காலேஜ் அத்தனை சர்டிபிகேட்டையும் பறி கொடுத்தவங்க.
சரி, வாரேன். சரி
பத்திரத்தை நீங்க பாத்திருப்பீங்க, ரோட்ல உட்காந்து நோட்டு புக்கெல்லாம் வந்து காய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே வந்து இந்த வருஷம் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் வரைக்கும் பல பிள்ளைகளுக்கு வந்து புத்தகமே போய் சேரல. இன்னைக்கு அடுத்தாப்புல இந்த இருந்த புத்தகம் எல்லாம் போயிடுச்சு. அது வந்து chennai சைடும் அப்படி ஆயிடுச்சு, 4 டிஸ்ட்ரிக்ட்ல, அங்கேயும் 4 டிஸ்ட்ரிக்ட்ல ஆயிடுச்சு. இப்ப 8 டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பிள்ளைகளுக்கு புத்தகம் இன்னும் நமக்கு போய் சேரல.
காயத்ரி, நான் உங்கள் கண்டிப்பாக காயத்ரி, இடைவேளைக்கு அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி முக்கியமாக கல்வி குறித்து கேட்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் இணைப்பில் இருங்க. நிறைவு கருத்தான் நான் கேட்க போகிறேன். செப்டம்பர் 15ஆம் தேதி அம்மாவுடைய ஆட்சியில் இன்னைக்கு 912 கோடி ரூபாயை ஒதுக்கப்பட்டு லேப்டாப்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கும் கூட பல பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அந்த லேப்டாப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி எல்லாமே அழிஞ்சு போனது. கல்வி கடன்கள் எதுவுமே இந்த அரசால் இதுவரைக்கும் தள்ளுபடி செய்யப்படவில்லை. வாக்குறுதியில் இருக்கின்றது. 3 ஆண்டுகள் தாண்டக்கூடிய நிலை உருவாயிற்று. சுருக்கமாக சொல்லுங்க, நேரம் கருதி உங்கள் பதிலை நான் ஒரு கல்வியாளராக இறுதியாக ஒரு கருத்து எடுத்துக்கிறேன்.
சார், இந்த ஆட்சி வந்ததுல இருந்து தொடர்ந்து ஒரு கல்வியாளரா இந்த கேள்வியை நான் எழுப்பிக்கிட்டே இருக்கிறேன். அதற்கு அவர்கள் ஒரு தடவை பதில் சொன்னாங்க, டேப்லெட் கொடுக்க போறோம், அதாவது டேப் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எதுவுமே கொடுக்கல. கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே வந்து இந்த படிப்பு சம்பந்தப்பட்டதோ உள்கட்டமைப்பு வசதிகளோ ஆசிரியர்கள் நியமனமோ எதுவுமே நடக்கல. இப்ப அந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கு. பேண்டமிக்ல வந்து நிறைய பிள்ளைகள் பிரைவேட்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு கிளாஸ் ரூமோ டீச்சர்ஸோ கழிப்பறைகளோ எந்த ஃபெசிலிட்டியுமே வந்து சேரல.
சரி
இன்னைக்கு இருக்கக்கூடிய புத்தகங்கள் முதற்கொண்டு இன்னைக்கு போயிடுச்சு.
சரி,
அப்ப இந்த பிள்ளைகளுக்கு மனதளவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இந்த 8 டிஸ்ட்ரிக்ட்லயும் இன்னும் பல பிள்ளைகளுக்கு வந்து அரையாண்டு தேர்வே நடக்கல.
கண்டிப்பா
கல்வி அப்படிங்கிறது உண்மையிலேயே காணல் நீராக இந்த கடந்த 4 வருஷமா தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எத்தனாவது இடத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகள் வந்து மது அருந்தக்கூடிய யூனிஃபார்மோட லிக்கர் ஷாப்புக்கு போய் வாங்கி பொது வெளியில யூஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு போதை பொருட்கள் சர்வ சாதாரணமாக பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துல, கல்லூரிகளுக்கு பக்கத்துல கிடைக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இருந்திருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ரைட்,
இது எல்லாமே கல்வியை பின்னுக்கு தள்ளுவது மட்டுமல்லாமல் சமூகத்தையே சீரழிக்கக்கூடிய வேலையை இந்த அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
எடுத்துக்கிறேன் காயத்ரி.